வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இருக்கார்ல, அவர் இந்தியா வருகை தந்திருக்காரு. 4 நாட்கள் பயணமாக ஃபேமிலியோட இந்தியா வந்திருக்காரு. ஜேடி வான்ஸுடைய மனைவி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பேர் உஷா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு அமெரிக்காவுடைய துணை அதிபர். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷ கடைசியில் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம இந்தியாவுக்கு வர போறாராம். இதை ஜேடி வேன்ஸ் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சவுதி அரேபியா புறப்பட்டு போயிருக்காரு. சவுதி அரேபியாவில் நம்ம பிஎம்க்கு எப்படி ஒரு welcome பண்ணியிருக்காங்க, எப்படி உச்சகட்ட ஒரு மரியாதையை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க, வேற லெவல். பிரம்மோஸ் ஏவுகணை மற்றும் பொருளாதார வழித்தடம் தொடர்பாக சவுதி இளவரசருடன் நம்ம பிஎம் மோடி வந்து பேச போறாரு. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காக்காரன் என்ன பண்றான்னா, இந்தியாவை விட்டுறக்கூடாது, ஏன்னா சீனாவை எதிர்க்கிறதுல நமக்கு இந்தியாவுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு அமெரிக்காக்காரன் நம்ம இந்தியாட்ட நெருங்கி வந்து இருக்கான். இதனால தான் 4 நாட்கள் பயணமாக ஜேடி வேன்ஸ் இந்தியா வந்திருக்காரு. உடனே இந்த பக்கத்து சீனா அதிர்ச்சி, ஐயோ இந்தியா கூட ரொம்ப க்ளோஸ் ஆகுது அமெரிக்கா, நம்ம இந்தியா கூட வந்து க்ளோஸ் ஆனாதான் சீனாவுடைய அந்த டேரிஃப் வார் இருக்கு பார்த்தீங்களா, வர்த்தக போர், 200% மேலே சீன பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்காரு ட்ரம்ப். இதை இந்தியா கூட நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு சீனா முடிவெடுத்து இப்போ சீனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, பிரதமர் மோடி தலைமையில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை நடத்த நாங்கள் தயார் அப்படின்னு சீனா வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், TIMES OF INDIA இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆர்டிக்கிள் வந்து எழுதியிருக்காங்க, ஒரு தலையங்கம் அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றி, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எப்படி உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கலாம், 3 மாசத்துக்குள்ள முடிவெடுங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்? குடியரசுத் தலைவர் தானே ஹையஸ்ட் அத்தாரிட்டி நம்மளுடைய நாட்டில், அவங்களுக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிட முடியும் அப்படின்னு ஜெகதீப் தன்கர் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஸ்பெஷல் பவர் வழங்கக்கூடிய ஆர்டிகிள் 142 சீரமைக்க வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படின்னு ஜெகதீப் தங்கர் பேசியிருந்தாரு. இப்போ இது குறித்து TIMES OF INDIA ஒரு ஆர்டிக்கிளை வந்து எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டை விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்குல்ல, அது சட்ட வல்லுநர்களுக்கே உண்டு, துணை குடியரசுத் தலைவருக்கு இல்லை அப்படின்னு TIMES OF INDIA தலையங்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட்டை விமர்சிக்கக்கூடிய அந்த உரிமை இருக்குல்ல, அது சட்ட வல்லுநர்களுக்கு தான் இருக்கே தவிர விபிக்கு இல்லை, வைஸ் பிரசிடென்ட்டுக்கு இல்லை அப்படின்னு TOI TIMES of India தலையங்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த தலையங்கத்தை எழுதுனது யாரு அப்படின்னா, அவருடைய பேரு ஜெய்தீப் போஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த தலையங்கத்தை எழுதியிருக்காரு. இவர் தான் எடிட்டோரியல் டைரக்டராக இருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். இந்த ஜெய்தீப் போஸ் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் மீதான அந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை சுப்ரீம் கோர்ட்டு 2025 பிப்ரவரி மாதம் குவாஸ் பண்ணாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஜெய்தீப் போஸுக்கு எதிரான கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை சுப்ரீம் கோர்ட்டு கடந்த பிப்ரவரி மாதம் குவாஸ் பண்ணாங்க.
அப்போ யார் நீதிபதிகளாக இருந்தாங்க தெரியுமா? பர்திவாலா மற்றும் மகாதேவன், இந்த 2 பேர் தான் நீதி அரசர்களாக இருந்தாங்க. இப்போ Tamil Nadu government versus Tamil Nadu governor இந்த வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கில் தான் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸை விசாரித்ததும் அதே நீதியரசர்கள் தான், பர்திவாலா மற்றும் மகாதேவன் அவர்கள் தான். இந்த தலையங்கத்தை எழுதின ஜெய்தீப் போஸ் இதே நீதியரசர்களுடைய தீர்ப்புனால அவர் வந்து பலன் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு எதிரான அந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை குவாஷ் பண்ணியிருக்காங்க இந்த நீதியரசர்கள். அதனால வந்த அன்பின் காரணமாக, கொஞ்சம் மகிழ்ச்சியின் காரணமாக இப்படி தலையங்கம் எழுதியிருக்காங்க TIMES OF INDIA அப்படின்னு இப்போ பாஜகவினர் விமர்சனம் பண்ணுறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசியலில் இப்போ என்ன மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. மேக்சிமம் நிறைய பொதுமக்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னு நிறைய பேருடைய கருத்துக்களை பார்க்க முடியுது. அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கும்போது அடிக்கடி செய்தியாளர் சந்திப்பு கொடுப்பாரு. ஆனால் தெரிக்கும், ஒரு நிருபர் கேள்வி கேட்பாரு, அண்ணாமலையை எப்படியாவது இன்னைக்கு மாட்ட வச்சிடணும், கேள்வி கேட்டு அண்ணாமலையை முடக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நிருபர்கள் கேள்வி கேட்க வருவாங்க. அவங்கள துவம்சம் பண்ணி அனுப்பி வைப்பாரு அண்ணாமலை. கேட்கக்கூடிய கேள்வி பதில்லாம் அவ்வளவு கிளாரிட்டியாக இருக்கும். ஸோ இப்போ அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலகிட்டாரா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக வந்துட்டாரு. நயினார் அவர்கள் எப்படி செய்தியாளர்களை ஹேண்டில் பண்றாரு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அதிமுக பாஜக விவகாரத்திலேயே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாது அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்துல கூட்டணி ஆட்சியில பாஜக இருக்குமா, அதிகாரத்துல பங்கு bjpக்கு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத டெல்லி மேலிடமும் அதிமுகவும் கலந்து பேசி முடிவெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப். இதே அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமியை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருப்பாரு. அது எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் 12% ஓட் ஷேர் வச்சிருக்கோம், 2026 முதன் முறையாக தமிழக அரசியல் வரலாற்றில் கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இறங்கி அடிச்சிருப்பாரு. அண்ணாமலை கிட்ட இருந்த அந்த வேகம், அந்த நெருப்பு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. நயினார் மேல தவறு சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி சமரசமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டவர் தான் நயினார். அந்த ரூட்ல அவர் கரெக்டாக தான் செயல்படுறாரு அப்படிங்கிறதா கருத்தா இருக்கு. ஆனால் கட்சி வளர்ச்சிக்கு நயினாருடைய இந்த வேகம் சாதகமாக இருக்குமா? பாஜக வளரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு பழமொழி கூட இருக்கு, ஜெயிக்கணும்னா குதிரை மாதிரி ஓடு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் குதிரையை விட வேகமாக ஓடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அண்ணாமலை குதிரை வேகம் இல்லை, அதை விட வேகமாக போய் கட்சியை வளர்த்து வச்சிருக்காரு. இப்போ கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா அண்ணாமலையை விட வேகமாக ஓடணும். யாருனால முடியும்? பெரிய கேள்விக்குறி தான். ஸோ தமிழக அரசியல் காலத்தில் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பை தான் தொண்டர்கள் அதிகமாக இப்போ மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இப்போ கரண்ட் நியூஸாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.